அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அமாவாசை. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம குலதெய்வ வழிபாடு, முன்னோருடைய வழிபாடு செய்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இது எல்லாமே ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். அந்த வகையில் குறிப்பாக இந்த விசுவாவசு வருடத்தினுடைய முதல் அமாவாசை வரப்போகுதுங்க. இந்த அமாவாசையில் நம்ம எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணும், இந்த சித்திரை அமாவாசை என்ன தேதியில் வருது, எப்போது நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் நம்ம இந்த ஒரே வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே சித்திரை மாதத்தில் பௌர்ணமி மட்டும் ரொம்ப சிறப்பு கிடையாதுங்க, அமாவாசையும் சிறப்பு தான். இந்த நாளில் நம்ம தகுந்த வழிபாடுகளை கடைபிடித்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைய புண்ணிய பலன்களை கொண்டு வரும். அந்த வகையில் நம்ம எல்லா விஷயமும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அமாவாசையில் முக்கியமாக இந்த விஷயத்தை நான் கடைபிடிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மற்ற நேயர்களுக்கு அது பயன்படும். மேலும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும், சமீபத்தில் நான் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், அதிலிருந்து என் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்குது அப்படின்லாம் உங்களுக்கு கருத்துக்கள் அனுபவங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விசுவாவசு வருடம் தொடங்கியிருக்குங்க. பொதுவாகவே ஒரு தமிழ் வருடம் தொடங்கிறதுக்கு அப்புறமா நம்ம வாழ்க்கையில் கிரக பயிற்சிகளால், கிரக மாற்றத்தால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் மாறப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இருப்போம். அந்த வகையில் உங்களுடைய பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும், நல்ல ஒரு ஜோதிட பலன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த விசுவாவசு வருடத்தின் முதல் அமாவாசை அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் ஆண்டுகளுடைய அடிப்படையில் பன்னெண்டு மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை விசுவாவசு ஆண்டினுடைய முதல் அமாவாசை அப்படின்னு குறிப்பிடுறோம். இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வந்திருக்குங்க. அபூர்வமாக பல ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மாதம், அதாவது சித்திரை மாத அமாவாசை அன்று சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அதே போல ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த சித்திரை மாத அமாவாசை பித்ரு தோஷம் போக்கக்கூடிய அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் மற்றும் இதனுடைய முக்கியத்துவம் பற்றி நாம் தெரிந்துக்கலாம். சித்திரை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்னு பார்த்தோம். இந்த அமாவாசை திதியானது தொடக்க நேரம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை மூன்று நாற்பது மணிக்கு தொடங்குது. அதே போல் சித்திரை அமாவாசை திதி முடியும் நேரம் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஒன்று இருபத்தி இரண்டு காலையில் முடியுது. இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை முழு அமாவாசையாக ஞாயிறு முழுவதும் இருக்குங்க.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த காலை மூன்று மணிக்கு மேலே துவங்கக்கூடிய அமாவாசை திதியானது நாள் முழுவதும் நீடித்து அடுத்த நாள் நள்ளிரவில் முடியும். இந்த அமாவாசை திதி நாள் முழுவதுமே நீடித்தா நீடித்தால் கூட மதிய நேரத்துக்குள்ள தர்ப்பணம் செய்வது ரொம்பவே உகந்தது அப்படின்னு சொல்லலாம். மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள சித்திரை அமாவாசைக்கான தர்ப்பணத்தை செய்து முடிக்கிறது சிறப்புங்க. மேலும் கிரகங்களுடைய பெயர்ச்சி மற்றும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய ரெண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில ஒன்றாக செல்லும் நாள் தான் அமாவாசை. மேலும் எப்போதுமே சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை மேஷம் ராசியில சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் போது தோன்றும். அதாவது மேஷ ராசியில செவ்வாயினுடைய வீட்டில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் காலத்தில் சந்திரன் மேஷ ராசியில் பெயர்ச்சியாகும் போது சித்திரை அமாவாசை திதி தோன்றும். மேலும் ஞாயிறு அன்னைக்கு வரக்கூடிய அந்த அமாவாசை என்பதால சூரிய உதய நேரத்தில் அமாவாசை தர்ப்பணம் செய்வது இன்னமும் விசேஷமானதாக பார்க்கப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை மாத அமாவாசை சூரியன் உச்சம் அடையும் மாதத்தில் வர்றதால இந்த மாதம் சூரியனுக்கு உகந்த தினமான ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்றதால இந்த நாளை நாம் தவற விடாமல் கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கான வழிபாடுகளை நாங்கள் கடைபிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கூட நம்ம இந்த முக்கியமாக இந்த நாளில் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக நிறைய பேர் அவர்களுக்கான திதியோ அவர்கள் இறந்த தேதி கூட மறந்து போயிடலாம். அவங்களுக்கான தர்ப்பணம் கொடுக்கறதுல ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க பொதுவாக இந்த அமாவாசை நாட்களில் வழிபாடுகள் செய்யும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு அது ஒரு நல்ல பலனையே பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டில் வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானதுன்னு பார்த்தோம். பல வருடங்கள் கழித்து வரக்கூடிய இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் கண்டிப்பாக வழிபாடு மேற்கொண்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம படையலிட்டு வழிபாடு செய்கிறது, அமாவாசையில் நம்ம குறிப்பாக இந்த நேரத்தில் இந்த விஷயமெல்லாம் செய்தால் நல்லது, இதெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு நிறைய தகவல்கள் இருக்குது. அந்த வகையில் அமாவாசை நாளில் நாம் குறிப்பாக குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதோ நம்ம முன்னோருடைய வழிபாடை நினைத்து வழிபடுறதோ ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குறிப்பிட்ட இந்த நாளில் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, thai amavasai போன்ற நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்கிறது வர வழக்கம். மேலும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கும்போது முன்னோர்களை நினைத்து விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பித்ருக்களுடைய உலகத்தில் இருந்து பூ உலகம் வருவது போன்ற சில நம்பிக்கைகள் இந்த நாட்களில் இருக்குது. அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வழிவகுக்கும் என்பது சொல்லலாம். அதே போல் சில சமயங்கள்ல அமாவாசை ஒரு சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய நாளாகவும் கருதப்படுது. குறிப்பிட்டு கோவில்களில் இந்த நாளில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவதால் இந்த நாளை நாம் தவறு விடாமல் வழிபாடு செய்வதோ, நீர்நிலைகளுக்கு சென்று நாம் முக்கியமாக தர்ப்பணங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுது.
குறிப்பாக இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதி வேண்டி பல பேர் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடியதை பார்க்க முடியும். குறிப்பாக இந்த நாளில் ஸ்தானம் வலிமையை பெற்றவங்க, சாதிக்க பிறந்தவங்க, பாக்யஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் ரெண்டு. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு பித்ருக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், அவர்கள் தங்களுடைய சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்க்கையில முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்துல சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதா ஐதீகம். அதில் அமாவாசை நாள் மிகவும் முக்கியமாக பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலம்தான் அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நாளில் நம்மளுடைய முறைந்த மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் செய்து உணவு படையிலிட்டு ஆசி பெறும்போது நம்மளுடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறும் அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலமாக திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். இயற்கையாக இருந்தவர்களுடைய ஆன்மாவுக்கு எளிதில் முக்தி கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ அல்லது கொடூரமான நோய் தாக்குதலில் இறந்தாலோ அவர்களுடைய ஆன்மா எளிதில் முக்தி அடையிறது கிடையாது. இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவர்களுடைய வீட்டில் சுப நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கும். அகால மரணம் அடைந்தால் ஆத்மா முக்தி அடையும் வர சில மன வருத்தங்கள், பல நிகழ்வுகள் குடும்பத்தில் மன வருத்தம் தரக்கூடிய நிகழ்வுகளாக நடந்துக்கிட்டு இருக்கும். இதற்கு காரணம் அந்த ஆத்மா சாந்தி அடைய அவர்களுடைய சந்திரனின் வழிபாடு, சந்ததிகளுடைய வழிபாடு முறைகளை சரியாக செய்யாதது தான் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இயற்கையாக இறந்த ஆன்மாக்களுக்கு பிறவி குணம் இருக்காது, சாத்வீக குணம் வந்துடும். முறையான திதி தர்ப்பணம் கிடைக்க பெறக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் நற்சக்தி உடையது அப்படின்னு சொல்லலாம். அவர்களை முறைப்படி வழிபாடு செய்தால் தங்களுடைய அனைத்து சக்திகளையும் தன்னுடைய சந்ததியினரின் முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதம் வழங்குவாங்க. முன்னோர்களுடைய ஆன்மாக்களை யாரும் பார்க்க முடியாது, ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வணங்கவும் முடியாது. எனவே பஞ்சபூதங்களையும் நவக்கிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படக்கூடிய தில ஹோமம் எத்தகைய துர்மரணத்தை ஆத்மாவையும் சாந்தி அடைய செய்யும் ஹோமம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹோமம் செய்ய முடியாதவங்களுக்கு அமாவாசை வழிபாடு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்த செய்யாதவனுக்கு பித்ருதோஷம் ஏற்படும். ஒருவேளை அதிகமான புண்ணியம் பலத்தால ஒருவன் தன்னுடைய வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காம போகலாம். ஆனால் அந்த பித்ரு தோஷம் அவருடைய வம்சத்தினரை பாதிக்கும். ஒருவர் தன்னுடைய தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்ல, பித்ருதோஷத்தை விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி அமாவாசை நாளில் வழிபடும்போது மிக பெரும் புண்ணியங்களையும் பெறுகிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அமாவாசை நாளில் நம்ம எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ரொம்ப பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.